மழைக்காலங்களோ வெயில் காலங்களோ நமக்கு சளி பிடிச்சா இருமல் வந்தால் நம்ம என்ன பண்ணுறோம்? உடனே போய் மெடிக்கலில் மாத்திரை வாங்கி போடுறோம். அந்த மாத்திரை வந்து இன்றைக்கி இந்த காலகட்டத்தில் அதுவே உணவாக மாறிட்டு வந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா நிறைய பேர் சாப்பாடு சாப்பிட்றாங்களோ இல்லையோ மாத்திரை தான் அதிகமாக எடுத்துக்கிறாங்க. அதுக்கு தான் இந்த ஜீரக வாட்டர். இந்த வீடியோ வந்து நீ கண்டிப்பாக நான் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒரு வருமானத்தை இழக்க நேரிடும். நமக்கு அறிமுகப்படுத்துகிறாங்க SBO digital marketing. இந்த நிறுவனம் வந்து ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்தால் போதும், உங்களுக்கு நீங்கள் பார்க்கின்ற வேலையோடு இதுவும் சேர்த்து ஒரு கூடுதல் வருமானத்தை நம்ம ஈட்டலாம். இதுக்கு நேரம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15 நிமிடத்துலேருந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு உள்ளவே இந்த வேலை முடிஞ்சிடும். நீங்கள் இப்படி இந்த வேலையை கூடுதலாக பார்க்கும்போது தினந்தோறும் 300 ரூபாய் வருமானம் ஈட்டுவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
சித்த மருத்துவத்தில் வந்து சொல்கிறாங்க சளி பிடிச்சா ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம சளி பிடிச்சா அதுக்கு வந்து நம்ம நேரம் கொடுக்கறதில்ல. நேரம் கொடுக்காம உடனே மெடிக்கலில் போய் மாத்திரை வாங்கி அதை போட்டு அந்த சளியை நிப்பாட்டிடுறோம். அந்த மாதிரி நிப்பாட்டுறதுனால அது சில உபாதைகளை கொண்டு வருதுன்னு சித்த மருத்துவத்தில் சொல்கிறாங்க. ஏன்னா உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்ற தன்மை தான் அந்த அறிகுறி தான் சளி பிடிக்கிறது. அந்த சளியை வந்து நம்ம வந்து வெளியே விட்டுட்டோம்னா இருக்கிற கழிவெல்லாம் வெளியேறிட்டு உடம்பு நல்லா இருக்கும். ஆனால் நம்ம அதுக்கு டைம் கொடுக்குறோமா? கொடுக்கறது இல்லைங்க. அதுக்கு சிறந்த ஒரு நல்ல வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு எளிமையான பொருள் தாங்க ஜீரக வாட்டர். இந்த ஜீரகத்தை வந்து நீங்கள் படுக்கும்போது ஒரு தேக்கரண்டி போட்டு நீங்கள் தேவையான அளவுக்கு ஒரு 100 ml தண்ணீர் போட்டு நல்லா ஊற வச்சிடுங்க. அது காலையில் மிதமான சூட்டில் நான் கொதிக்க விடாதீங்க, மிதமான சூட்டில் அதை வடிகட்டி எடுத்துருங்க. அந்த மாதிரி எடுத்துட்டு இதனால் என்னென்ன நன்மைகள்ன்றதை நாம் பார்க்கலாம் வாங்க. சீரக வாட்டரில் வந்து குடிப்பதால் நிறைய ஆரோக்கியமான நன்மைகள் உள்ளன. அவை சிலவற்றை பார்ப்போம்.
இங்கே இந்த ஜீரக வாட்டர் குடிப்பதனால் வளர்சிதை மாற்றம், metabolism, கொழுப்பை குறைக்க, எடை இழப்புக்கு உதவுகிறது. இது செரிமானத்தை மேம்படுத்தவும் வயிற்றில் உள்ள தொந்தரவுகளை வலி, வயிற்று வலி, வீக்கம், வாயு மற்றும் வயிறு உபாதைகளுக்கு போன்ற செரிமானத்தை சார்ந்த பிரச்சனைகளுக்கு இது ஒரு நல்ல தீர்வு அளிக்கிறது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பது மட்டும் இல்லாமல் இரும்பு சத்து மற்றும் துத்தநாகம் நோய் தொற்று எதிர்ப்பு போராடவும் இது உதவுகிறது. இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவையும் ஒழுங்குபடுத்தவும், சுவாச பிரச்சனை இருந்தால் சளியை போக்கவும், கூந்தல் வளர்ச்சிக்கு, ஒட்டுமொத்த கல்லீரல் ஆரோக்கியத்திற்கும் பொதுவாக இந்த ஜீரக வாட்டர் குடிப்பதால் எண்ணற்ற நன்மைகள் அடங்கி இருக்குதுங்க. இந்த ஜீரக வாட்டரை வந்து கண்டிப்பாக நீங்களும் இது வந்து நமக்கு எளிமையாக கிடைக்கிறத நம்ம கொஞ்சம் கொஞ்சம் இதை வந்து எடுத்து இதை வந்து கொஞ்சம் கவனம் வச்சு நம்ம இதை வந்து பயன்படுத்தும் போது நம் உடலில் வந்து மாத்திரை சாப்பிடுவதை தவிர்க்கலாங்க. ஏன்னா இந்த ஜீரக வாட்டரில் அவ்வளோ நன்மை இருக்குதுங்க.